என் அன்பு பிள்ளையே, உன் கனவுகள் எல்லாவற்றையும் நான் அறிவேன் குழந்தையே. அதை தகுந்த நேரத்தில் உனக்கு நிஜமாய் நினைவாக்கி கொடுப்பேன். உன்னை யார் முன்னிலையிலும் தாழ்ந்து போக விடமாட்டேன். உன்னை மிக விரைவில் வெற்றி கிரீடத்தால் அலங்கரிக்கப் போகின்றேன். அதற்கு கொஞ்சம் பொறுமையாக இரு. அதற்கான வாய்ப்பையும் உனக்கு ஏற்படுத்தி தரப்போகின்றேன். வாய்ப்பை உன்னுடன் நான் இருந்து அதை பயிற்றுவிக்கப் போகின்றேன். உன் மனதில் ஓடும் அனைத்து எண்ணங்களையும் நான் அறிவேன் தங்கமே. உன்னை பின்னுக்கு தள்ளும் அனைத்தையும் நான் துரத்தி அடிப்பேன். உனக்குள் முன்னேற வேண்டும் என்ற எண்ணம் தீயாய் எரிவதை பார்க்கின்றேன். ஆனால் அது விதி என்னும் காற்று வீசுவதால் நெருப்பானது அங்கும் இங்கும் ஆடிக்கொண்டிருக்கின்றது. அது உனக்கு சில உலகியல் நடைமுறையை புரிய வைப்பதற்கு நான் போடும் ஒரு விளையாட்டு. அதில்தான் நீ இப்போது உள்ளாய். அதை போராடி அழுகையும் துன்பமுமாய் வந்த போதிலும் அதில் நிலை பெற்று உறுதி பூண்டாய். என்னிடம் என் குழந்தையாகவே ஆகிவிட்டாய். இருப்பினும் மாயையும் விதியும் உன்னை ஆட்டுவிக்கும் போது நீ கலங்குவதை பார்த்து என் மனம் துடிக்கின்றது தங்கமே. இனி உன்னை கலங்க விட மாட்டேன். உன்னுள் எழும் முன்னேற வேண்டும் என்கின்ற எண்ணம் இப்போது காட்டுத் தீயாய் உருவெடுக்கும். அதை எதனாலும் அணைக்க முடியாது. உனக்கு நான் இருக்கின்றேன், எப்போதும் இருப்பேன். சிருஷ்டியின் எந்த மூலைக்கு வேண்டுமானாலும் செல். கிட்டவோ எட்டவோ ஏழு கடல் தாண்டியோ செல். எனது குழந்தையின் மேல் உண்டான பிரேமை எல்லை அறியாதது. ஆகவே கவலையின்றி நீ எங்கும் செல்லலாம். நீ செல்லும் இடத்திற்கு உனக்கு முன்பாகவே நான் சென்று அங்கு இருப்பேன் குழந்தையே. உன் வாழ்வில் மாற்றங்கள் ஏற்படப் போகின்றது. அதற்கு உன்னை தயார்படுத்திக்கொள். எப்போது என் மீது முழுவதுமாக பாரங்களை சுமத்தி உண்மையான பக்தியை செலுத்தி விட்டாயோ அப்போதே உன் மீது பாசத்தை செலுத்த நான் ஆரம்பித்து விட்டேன். இடையில் ஏற்பட்ட சில குழப்பங்களால் உனது எண்ணங்கள் எனது விருப்பத்திற்கு மாறாக மாறியது. இதனால் கட்டுப்பாட்டை இழந்து ஓடிய வண்டியைப் போல நடந்து கொண்டாய். என்னுடைய பிடியில் இருந்து எவரும் விலக முடியாது குழந்தையே. உன்னை பலமுறை விபத்துக்களில் இருந்து சரியான நேரத்தில் காத்திருக்கின்றேன். உன்னை தேடி வந்து உன் இல்லத்தில் அமர்ந்து கொண்டிருக்கின்றேன். என்னை நிராகரித்து விடாதே. நான் உன்னுடன் தான் இருக்கின்றேன். எப்போதும் உன்னை கைவிட நினைக்க மாட்டேன். மனதில் ஏற்பட்ட குழப்பம், சலனம், இதனால் பல முறை பாதை மாறி போக இருந்த உன்னை எனது பிடியில் வைத்துக் கொண்டிருக்கின்றேன். எத்தனை பிரச்சனைகள், எத்தனை சண்டைகள், எத்தனை துயரங்கள் கடினமாக அனுபவித்தாய். ஒரு முடிவு இல்லாமல், கடிவாளம் இல்லாமல் அத்தனையும் உன்னை தொடர்ந்து கொண்டே இருந்தது. உன்னை வழிநடத்தி அழைத்துச் செல்வேன். அப்படியே உனது பிள்ளைகளையும் நான் வழி நடத்துவேன். எத்தனை ஜென்மங்கள் ஆனாலும் தொடர்ந்து வழி நடத்துவேன். இதுவரை நீ கடந்து வந்த பாதையை மறந்துவிடு.
உனது எண்ணங்கள் தலையெழுத்தை மாற்றி அமைத்து பல வருடங்கள் ஆகின்றது. இதுவரை செய்த பாவங்களையும் மன்னித்து உனக்கு புதிய வழியை காட்டப் போகின்றேன். நோயற்ற வாழ்வை வழங்கப் போகின்றேன். விரைவில் நல்ல செய்தி உன் செவிகளில் வந்து சேரும் குழந்தையே. முழு கவனத்தையும் என் மீது திருப்பு. இப்போது செய்யும் பணியில் இருந்து விடுபட நினைக்காதே. உன்னை நீ நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு உயர்த்தப் போகின்றேன். நம்பிக்கையோடு காத்திரு. பொறுமையாக இரு. நான் இருக்கின்ற நிழலாக என்று உனக்காக. தோற்றுப் போய்விட்டோமே என்று மனம் குறுகிய நிலைக்கு செல்லாதே. வாழ்க்கையில் வெற்றி தோல்விகள் வந்து போவது சகஜம் தங்கமே. எக்காரணம் கொண்டும் எடுக்கும் ஒவ்வொரு முயற்சியில் இருந்தும் விலக நினைக்காதே. உன் எல்லா முயற்சியிலும் நான் துணையிருப்பேன். என் நிழல் வேண்டும் போது மரம் ஒன்று உண்டு. பகை வந்த போது என் துணை ஒன்று உண்டு. இருள் வந்த போது என் விளக்கொன்று உண்டு. எதிர்காலம் ஒன்று எல்லோருக்கும் உண்டு குழந்தையே. எழுதும் போது கூர்மையாக எழுது. பேசுகையில் ஆழமாக பேசு. கேட்கும் போது பணிவாய் கேள். யோசிக்கும் போது தெளிவாக யோசி. வாங்கும் போது அளவோடு வாங்கு. கொடுக்கும் போது சிந்தித்து கொடு. கொடுத்த பின் யோசிக்காதே. நேர்மையாக உள்ளவனை அழ வைக்கின்றது. ஆனால் நேரத்திற்கு ஏற்ப நடிப்பவனை வாழ வைக்கின்றது இந்த சமூகம். இதுதான் இன்றைய வாழ்க்கை. கவலைகள் என்பது உதிரும் இலைகள். சந்தோஷம் என்பது துளிர்க்கும் இலைகள். உதிரும் இலைகளை துளிர்க்கும் இலைகளுக்கு உரமாக்குங்கள். வெற்றி எனும் மரம் அற்புதமாக வளரும். விளையாடுவதை நிறுத்திக் கொள்ளும் போது நம்முடன் விளையாட ஆரம்பிக்கின்றது இந்த வாழ்க்கை. கலங்காதே தங்கமே. எந்த நிலையிலும் உன்னை விட்டுக் கொடுக்காத சிலரை சம்பாதி. வாழ்க்கை அழகாக மாறும். மனிதன் ஏமாற்றிவிட்டான் என்ற கவலை வேண்டாம். ஒன்று நினைவில் வைத்துக்கொள். காலச்சக்கரம் சுழன்று கொண்டு இருக்கின்றது. யாரும் அதிலிருந்து தப்பிக்க முடியாது குழந்தையே. கண்ணை இமை காப்பது போல் உன்னை காக்க நான் இருக்க உனக்கேன் பயம் தங்கமே. அன்பு குழந்தையே, நீ என்னிடம் வந்து பேசு. நான் உன்னிடம் அதைத்தான் எதிர்பார்க்கின்றேன். தினமும் பேசு. உனக்கே மாற்றங்கள் தெரியும். எந்த சூழ்நிலையிலும் நான் உன்னை விட்டு பிரிய மாட்டேன். அன்புடன் வந்து நான் உன்னை அரவணைப்பேன். அலைந்திடும் மனதை நிலை பெற செய்வேன். பற்றுக்கள் அனைத்தையும் அற்றிட செய்வேன். அழியா புகழை அடைந்திட செய்வேன். உன் வாழ்வில் சோதனையை கொடுத்து உன் பொறுமையை சோதிப்பேனே தவிர உன்னை என்றும் வேதனையில் வீழ்த்த மாட்டேன். கடைசி நிமிடத்தில் ஒரு அதிசயம் செய்வேன். ஆனந்தத்தை ஆள காத்து கொண்டிரு. உன்னை நினைக்கையில் என் கண் கலங்குகின்றது குழந்தையே. என்னையே உலகமாய் நினைத்து உயிராய் நம்பும் என் குழந்தையை விட்டு நான் ஒருபோதும் விலகுவதும் இல்லை, விலகிப் போகும்படி நான் செய்வதும் இல்லை. நான் உன்னுடனே இருக்கின்றேன். உன் பல நாள் சோகத்திற்கு முடிவு வருகின்றது.
உன் வாழ்வில் நல்ல மாற்றங்கள் உண்டாகப் போகின்றது. உன் கனவுகள் நிறைவேறும். நீ நினைப்பது கண்டிப்பாக நடக்கும். அனைத்திலும் ஜெயிக்கப் போகின்றாய். நீ என்னை saiappa என்று அழைக்கும் போது உன் மனதில் எழும் அன்பு என் மனதில் நூற்றுக்கணக்கான விதம் அதிகரித்து விட்டது. என் குழந்தையின் கையை நான் பிடித்திருக்கின்றேன். பிறகு எப்படி உன்னை விட்டு நான் நகருவேன்? நீ என் குழந்தை, சாயியின் பிள்ளை. உனது அன்பில் நான் உருகிப் போயுள்ளேன். நான் உன்னை பார்க்க வரப்போகின்றேன் தங்கமே. நீ கேட்டதையும் தரப்போகின்றேன். இனி மகிழ்ச்சியாக இருப்பாய். குழந்தாய், நீ வாழ்வின் பெரும்பாலான பகுதியை கடந்த காலத்திலோ எதிர்காலத்திலோ வாழ்வதிலே கழித்து விடுகின்றாய். எது நிகழ்ந்ததோ அதுவே நிகழ்ந்தது, நிகழ்ந்து முடிந்து விட்டது. அதையே ஏன் மீண்டும் மீண்டும் எண்ணுகின்றாய்? இனி வரப்போவதோ உன் கைகளில் இல்லை. நன்மை நிகழ வேண்டும் என்பதற்காக சில சிறப்பு முடிவுகளை நீ எடுக்கலாம். ஆனால் கடந்த காலம், நிகழ்காலம் இரண்டும் முக்கியமானதல்ல. முக்கியம் எதுவென்றால் நிகழ்காலம் மற்றும் நீங்கள் தேர்ந்தெடுப்பவை. எங்கே உதவியாக இருக்குமோ அங்கே இருக்கலாமே. நிகழ்காலத்தில் வாழ பழகு குழந்தையே. உன் வாழ்க்கை வசந்தமாகும். நீ கேட்டதை உன் கையில் தருவேன். என் ஆசீர்வாதம் உனக்கு பரிபூரணமாக கிடைக்கும். இனி உன் மகிழ்ச்சிக்கு இனி தடையில்லை குழந்தையே. ஏமாந்து விட்டோமே என்ற மனவேதனையில் உன் விழிகள் உறங்க மறுக்கின்றது. இனி நான் என்ன செய்யப் போகின்றேன், யாரைத்தான் நம்புவது என்ற உன் புலம்பல் புரிகின்றது தங்கமே. உன்னை ஏமாற்றியவர்களின் நிலைமையை உன் கண் முன் தெரியப்படுத்துவேன். இப்போது நிம்மதியாக இரு. பிடித்தவர்களிடம் அன்பாயிருப்பதை விட உண்மையாக இரு. அன்பை விட உண்மை அதிக மகிழ்ச்சியானது, அதிக ஆழமானது. விலை கொடுத்தோ கெஞ்சி கூத்தாடியோ வாங்காமல் தானாகவே வந்து தன்மானம் பாராமல் நம் மீது பொழியப்படும் அன்பின் மேல் என்றும் நமக்கு அலட்சியம்தான். உலகில் மிகவும் தெய்வீகமானது. சக மனிதர்களிடம் நீங்கள் காட்டும் அன்பு மட்டுமே நிலையானது. வாழ்வை அனுபவிக்க பேரின்பம் வேண்டாம், சிறு சிறு சந்தோஷங்கள் போதும் குழந்தையே. வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழ்ந்து விடலாம். உன்னை ஒருவர் குறைத்து பேசும்போது அடக்கமாயிரு, அது உன் வீரம். உன்னை ஒருவர் புகழ்ந்து பேசும்போது எச்சரிக்கையாக இரு, அது உன் விவேகம். நீ போகும் பாதையெல்லாம் சொர்க்கமாய் அமையும். என்னை நம்பி இருப்பவர்களுடன் நான் எப்போதும் இருப்பேன். இதை ஒவ்வொரு நிகழ்விலும் நீ உணர்வாய். உனக்கு நல்வழி ஏற்படுத்துவது எனது பொறுப்பு. உனக்கென்ன கவலையை விடு. நான் உன்னுடன் இருக்கும் போது சாயியின் பிள்ளை நீ. நினைப்பது சரியாக இருந்தால் நடப்பது நினைத்தபடியே நடக்கும் குழந்தையே. உன் வாழ்வில் மங்களநாதம் ஒலிக்க சுப நிகழ்ச்சி ஒன்று அரங்கேறப் போகின்றது.
வாழ்வின் இனிமை கூட உனக்கான வாழ்க்கையை வாழப் போகின்றாய். என்னை முன்னிறுத்தி என் அருள் வேண்டி தொடங்கும் காரியம் தடையின்றி நிறைவேறும். இனி எதற்குமே கலங்காதே. நடக்கப் போவதை பார்த்து வியக்கப் போகின்றாய். தைரியமாக இரு. வாழ்க்கையில் ஜெயிக்கப் போகின்றாய். முதல் முறை யோசித்தால் தான் அது யோசனை. பல முறை யோசித்தால் அதற்கு பேர் குழப்பம் குழந்தையே. வாழத் தெரிந்தவனிடம் வாழ்க்கை இருப்பதில்லை. பாசம் தெரிந்தவனிடம் உறவுகள் இருப்பதில்லை. உழைக்கத் தெரிந்தவனிடம் பணமும் இருப்பதில்லை. இதுதான் கலிகாலம் குழந்தையே. நினைத்தவுடன் எந்த காரியமும் நடப்பதில்லை. அதற்கான நேர காலத்தை நான் உருவாக்கிய பிறகுதான் நடக்கும். அதுவரை சற்றே பொறுமையாக இரு. நீ என்னென்ன வேண்டிக் கொண்டாயோ அவற்றையெல்லாம் நான் சுலபமாக நிவர்த்தி செய்வேன். கலங்காதே தங்கமே. உன் உண்மையான அன்பும் பக்தியும் உன் விடாமுயற்சியும் உன் நம்பிக்கையும் பொறுமையும் உன்னை தேடி வர வைத்தது. இனி உன் வாழ்வில் எல்லாம் சுபமே. உன்னை தேடி நான் கண்டிப்பாக வருவேன் குழந்தையே. நீ நினைத்த காரியங்களை நிச்சயமாக நடத்தி வைப்பேன். உன் உள்ளத்தில் நிம்மதி பிறக்கும். நீ என்னுடைய குழந்தை. உன் பாதையில் ஒளி கொடுக்க உன் சாயப்பா நான் இருக்கின்றேன். பயப்படாமல் கடந்து வா. என்னை நம்பியவர்களை நான் என்றுமே கைவிட மாட்டேன். என்னையே நினைக்கும் என் பிள்ளையை காண நான் இன்று உன் வீட்டிற்கு வருகின்றேன். என் தங்கமே, பாராட்டுக்கள் மற்றும் விமர்சனங்களை மனதார ஏற்றுக்கொள். பாராட்டுக்கள் வாழ்வில் முன்னேற்றத்திற்கான உற்சாகத்தை தரும். விமர்சனங்கள் வாழ்வில் முன்னேற்றத்திற்கான பரிபக்குவத்தை தரும். என்னை பொறுத்தவரை இரண்டுமே முக்கியம்தான் குழந்தையே. நீ எந்த வார்த்தையை அடிக்கடி சொல்கின்றாயோ அந்த வார்த்தை ஒரு நாள் உன் வாழ்வில் உண்மையாக பலித்தேவிடும். நம்பிக்கையுடன் நல்ல வார்த்தைகளை பேசு. கண்டிப்பாக அந்த வார்த்தைகள் பலிக்கும். ஒன்றை உன்னால் கனவு காண முடியுமாயின் அதை உன்னால் செய்யவும் முடியும் குழந்தையே. எப்பொழுதும் மறக்காமல் இருக்கும் அன்பை விட எது நடந்தாலும் வெறுக்காமல் இருக்கும் அன்பே ஆழமானது. குறிக்கோளில் உறுதிமிக்கவனே லட்சியவாதி. அவனது வெற்றியை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. விழும்போது நகைப்புக்குரியவராக விழுந்தாலும் எழும்போது வியப்புக்குரியவராக எழ வேண்டும் குழந்தையே. பணத்தை குறுக்கு வழியில் கூட சம்பாதிக்கலாம். ஆனால் நம்பிக்கையை நேர்மையான வழியில் மட்டுமே சம்பாதிக்க முடியும். உங்களை நிராகரித்தால் கவலை கொள்ள வேண்டாம். இவ்வுலகில் விலையுயர்ந்த பொருட்களை வாங்க இயலாமல் நிராகரிப்பவர்கள்தான் அதிகம் குழந்தையே. வாழ்க்கையில் கீழ்ப்படிய கற்றுக்கொள். கட்டளையிடும் பதவி தானாக உன்னை வந்தடையும். வாழ்க்கையில் வசதிகள் அதிகமாக இருப்பது செல்வம் அல்ல.
மாறாக போதும் என்ற மனமே உண்மையான செல்வமாகும். தான் உயர வேண்டும் என நினைப்பவன் மனிதன். தன்னோடு இருப்பவர்களும் சேர்ந்து உயர வேண்டும் என நினைப்பவனே மாமனிதன். உன் கோபமும் அமைதியும் திமிரல்ல. உனக்குள் இருக்கும் வலி அது தள்ளி நின்று பார்ப்பவர்களுக்கு புரியாது குழந்தையே. புரிய வைக்கவும் முடியாது. விட்டுவிடு, அவர்களே புரிந்து கொண்டு உன்னிடம் திரும்ப வருவர். பழகுபவர்கள் தந்துவிட்டு போகும் பரிசு வலியாக இருக்கலாம். அதுவே உன் வாழ்வில் அடுத்த நிலைக்கு செல்ல வழியாகவும் இருக்கலாம். வருந்தாதே. உன்னால் ஒருவர் கண்ணீர் சிந்தாமல் பார்த்துக்கொள். அது மிகப்பெரிய பாவம். உனக்காக ஒருவர் கண்ணீர் சிந்தினால் அது மிகப்பெரிய பாசம். உன்னை நம்பு, உன் உழைப்ப நம்பு, உன் முயற்சியை நம்பு. உனக்காக உதவி செய்வார்கள் என்று யாரையும் நம்பிவிடாதே குழந்தையே. உனக்கு வந்திருப்பது எவ்வளவு பெரிய சோதனை என்று எண்ணாதே. உனக்கு துணையாக இருக்கும் இந்த Sai எவ்வளவு பெரியவர் என்று அந்த சோதனையிடம் சொல். குழந்தையே, நீயாக என்னை தேடி வரவில்லை. திருவிழாவில் தொலைந்து போன தன் குழந்தையை தேடி தவிக்கும் தாயாக நானே உன்னை தேடி வந்தேன். நீ எனக்கு கிடைத்த பொக்கிஷம். இந்த சாயியின் கண்ணின் மணியாக நான் என்றும் உன்னை பாதுகாத்து அரவணைப்பேன். கவலையை மறந்து மகிழ்ச்சியாக இரு. முடிவு எடுத்த பின்பு தவறான முடிவை எடுத்து விட்டேனோ என்று சிந்திக்காதே. சில தவறான முடிவுகளில் இருந்தும் பல சரியான வழிகளை கண்டுபிடிக்கலாம் குழந்தையே. வாழ்வில் நாம் அடைந்த இன்ப துன்பங்களை கூட மறந்துவிடலாம். ஆனால் நம்மோடு பழகியவர்கள் நமக்கு கற்றுத்தந்த பாடங்களை ஒருபோதும் மறக்கக்கூடாது. ஒரு நாள் வலியோடு போகும், மறுநாள் வெறுத்து போகும், சில நாட்களில் பழகி போகும், ஒரு சில நாட்களில் விலகி போகும். உறவுகள் அவ்வளவுதான் குழந்தையே. நீ உன்னுடைய மனசாட்சிக்கு சரியாக இருந்தாலே போதும். பிறருக்கு விளக்கம் கொடுக்கவோ அல்லது பயம் கொள்ளவோ தேவையில்லை. என் வைரமே, பொய்மை என்பது வண்ணமயமான வாசனையில்லா காகிதப்பூ, சந்ததிக்கு சேர்த்து வைக்கும் பாவக்குப்பை. உண்மை மனம் வீசி இறைவனுடன் உறவாடி வம்சத்தை தழைக்க வைக்கும் புண்ணிய பூக்கள். விரக்தியை தூக்கி எறி குழந்தையே, அதுதான் உனக்கு முதல் எதிரி. எந்நேரமும் உன்னை நான் பாதுகாத்துக் கொண்டிருக்கின்றேன். கும்பிடத் தெரியவில்லை, குறையேதும் வைக்கவில்லை. மனதார என்னை நினைத்துக் கொண்டிருக்கின்றார். மனமுருகி வேண்டுகின்றார். பிழை இருந்தால் மன்னித்தருளுங்கள் saiappa என்று வேண்டுகின்றார். பிறவி பயன் அடைந்திட நான் உனக்கு அருள் புரிவேன். நீ நன்றாக இருப்பாய், கலங்காதே. ஏன் இப்படி உன் உடம்பை வருத்திக் கொள்கின்றாய்? saiappa saiappa என்று என்னையே சுற்றி வருகின்றாய். நான் அனுதினமும் உன்னை பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன் குழந்தையே. என் தங்கத்தை பார்க்கும்போது என் கண்களில் கண்ணீர் பெருக்கெடுக்கின்றது. எதற்குமே கலங்காதே. விரைவில் உன் வாழ்க்கை அழகாக மாறும்.
கலங்காதே. இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.